அப்பாடி, ஒரு வழியா பிரச்சனை முடிஞ்சிச்சுப்பா. இப்படி வந்து பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு பாஜகவோட தலைவர் Annamalai அவர்கள் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை வந்து மீட் பண்ணியிருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்ததுல இருந்தே பாஜக கட்சிக்குள்ள உட்பூசல் வந்து இருக்கு, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் Annamalai அவர்களுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி எல்லாருமே கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாங்கங்க. நாங்க வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்தா நிறைய சீட்ஸ் வந்து வின் பண்ணிருப்போம், Annamalai அவர்களால தான் கூட்டணி வைக்க முடியலன்னு சொல்லி இது மாதிரி Annamalai அவர்களை மறைமுகமா விமர்சனம் பண்ணாங்க. இதனால Annamalai யோட ஆதரவாளர்கள் எல்லாருமே பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டாங்கங்க. என்னப்பா கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனையை இந்த மாதிரி வெளிப்படையா சொல்றாங்கன்னு சொல்லி நிறைய பேர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பிரச்சனை வந்து அப்பவே பெருசா வந்து வெடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த விஷயத்துல எரியறத்தீயில எண்ணெயை ஊத்துற மாதிரி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து ஆந்திரா மாநிலத்தோட முதல்வர் பதவியேற்பு விழால தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை கூப்பிட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கினாங்க. இந்த ஒரு வீடியோ வந்து சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பத்தி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே பேட்டி வந்து கொடுத்தாங்க. இல்ல இல்ல அமித்ஷா அவர்கள் வந்து எலெக்ஷனை பத்தி தான் வந்து பேசினாரு, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல, ஊடகங்கள் இஷ்டத்துக்கு நியூஸை போடுறாங்கன்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்தை பத்தி வந்து பேசியிருந்தாங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் Annamalai அவர்களுக்கும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரோட ஆதரவாளர்களும் மாத்தி மாத்தி கருத்து மோதல்ல வந்து ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இப்ப இந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா இன்னைக்கு பாஜக தலைவர் Annamalai அவர்கள் வந்து டைரக்டா போய் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை வந்து மீட் பண்ணிருக்காங்க. மீட் பண்ணது மட்டும் இல்லாம அவரோட ட்விட்டர்ல வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காருங்க. இதுக்கு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு நன்றி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து பார்த்துட்டு தான் பரவாயில்லப்பா, ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வந்து எப்படியோ முடிஞ்சு போச்சு, பாஜக வந்து கட்சிக்குள்ள உட்பூசல் இருந்தாலும் அதை எப்படியோ மேனேஜ் பண்ணி கொண்டு போயிட்டாங்க, இனிமேல் வந்து இந்த பிரச்சனையை பத்தி ஊடகங்கள் வந்து பேச மாட்டாங்க, பரவாயில்ல இவங்களோட பிரச்சனை இவங்களுக்குள்ளே முடிஞ்சுக்குச்சு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பாஜகவோட ஆதரவாளர்கள் வந்து கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கங்க. இப்ப இது மட்டும் இல்லாம அடுத்து தமிழக அரசியல் என்ன நடந்திருக்குன்னா, வரப்போற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து பாஜக கூட்டணி சார்பா நாங்க பாமகவை அங்க போட்டியிட வைப்போம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பாஜக அறிக்கை வெளியிட்டிருக்காங்கங்க. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கூட பாஜக பாமக கூட்டணி வந்து ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, ரெண்டு பேரும் இன்னும் இணக்கமா தான் இருக்காங்க அப்படின்ற மட்டும் தெளிவா வந்து புரியுது. இப்ப இருந்தே வந்து இந்த பாஜக பாமக கூட்டணியை ஸ்ட்ராங் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா தமிழகத்துல பாஜகனால ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து பண்ண முடியுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த எலெக்ஷன்ல ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் பாஜக பாமக கூட்டணி வந்து உறுதிப்படுத்தினாங்க.
அது வரைக்குமே வந்து உறுதிப்படுத்தவே இல்லை. இந்த மூணு மாசத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பாஜக பாமக கூட்டணி வந்து நிறைய இடத்துல நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இப்படி இருக்கும்போது இப்போ இருந்தே பாஜக பாமக கூட்டணியாக வந்து செயல்பட்டு நிறைய விஷயங்களை பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக தமிழகத்தில் வந்து அவங்க கணிசமான வாக்குகளை வாங்கி மிகப்பெரிய சாதனை வந்து படைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னும் தமிழக அரசியலில் பாஜக என்ன மாதிரி விஷயங்களை வந்து பண்றாங்க, அடுத்தடுத்து என்ன நடவடிக்கைகளை வந்து எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.